இன்றைக்கான கேள்வியாக ஈஸ்வர மாயா ஜீவ மாயா என்று இரண்டு மாயைகள் இருக்கின்றனவா என்பதை கேள்வியாக வைத்து அதற்கான விடையை காண முயற்சி செய்வோம். ஆமாம் என்ற ஒரு விஷயத்திற்குள் வர வேண்டியிருக்கின்றது. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா மாயா மாயான்னா என்ன? ஆக்சுவலா எதுவுமே இல்லை. இல்லாத ஒண்ணு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் தென்பட்டால் அதற்கு மாயா அப்படின்னு பேரு. பெஸ்ட் எக்ஸாம்பிள், நம்ம கற்பனை உலகத்துல இருந்தோம் அப்படின்னு சொன்னா அந்த கற்பனை உலகம் என்பது உண்மையா பொய்யா அப்படின்னா அது மாயா. நீயே அந்த எல்லா விதமான ரூபங்களையும் தரித்து கொண்டு அங்கே ஒரு மாய விளையாட்டை விளையாடி கொண்டிருக்கிறாய் அப்படின்னு சொல்லலாம். இப்ப மாயானா என்ன அப்படின்னு ஓரளவு புரிஞ்சுச்சா? சரி, இந்த உலகத்தை பார்த்தா அப்படி தெரியலையே. ஏன் கற்பனை உலகத்துல நான் பண்ற எல்லா கற்பனையிலையும் நான் தான் இருக்கேன், நான் தான் ஃபுல் கண்ட்ரோலரா வேற இருக்கேன், வேற லெவல்ல நான் கற்பனை பண்ணி என்ஜாய் பண்றேன். The real world is not seems to be like that. இந்த ரியல் வேர்ல்டு வந்து அப்படி இருக்கிற மாதிரி தெரியலையே, ஏன்னா எனக்கு கண்ட்ரோல் கம்மியால இருக்கு அப்படிங்கிற மாதிரி டவுட் வரும்போது, அப்போ இரண்டு மாயைகள் இருக்க முடியுமா அப்படின்னா இருக்கிறதே ஒருத்தன் தானே, ஒருத்தன் எப்படி ரெண்டு மாயையா வர்றானா அப்படின்னா ஆமா, இருக்கிறது ஒருத்தன் தான், அவனே இரண்டு வேஷங்களில் இரண்டு மாயையை உருவாக்குகின்றான். ஒண்ணு, அவன் தன்னை முதன் முதலில் இந்த உலக மாய விளையாட்டு விளையாட வேண்டும் என்பதற்காக ஈஸ்வரன் என்ற ஒரு வேஷத்தை தரித்துக் கொண்டான். ஈஸ்வரன் என்ற வேஷம் எதற்காக தரித்துக் கொண்டான் என்றால், பேசிக் பிளாட்ஃபார்ம், பஞ்சபூதங்கள் வேணும், பிளே கிரவுண்ட் வேணும், எல்லாமே செட்டப் வேணும். இப்படி ஒரு பேசிக் பிளாட்ஃபார்ம் அமைப்பதற்காக தன்னை ஈஸ்வரனாக தரித்துக் கொண்டான். எல்லாத்தையும் விட இப்போ அதுல பிளேயர்ஸா பல ஜீவன்களை உருவாக்கும் போது அந்த ஜீவன்களை அனைவரையும் இயக்குபவனாக அவனே இருக்க வேண்டும். அப்பதான் வந்து கண்ட்ரோல் சர்க்கியூட் கிடைக்கும் நமக்கு, சரியா? ஏன்னா ஒரு கேம் நடக்குது, அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு ரெஃப்ரி அம்பையர் எவனுமே இல்லை அப்படின்னா அந்த கேம் உருப்படவே உருப்படாது, சரியா? கேம் ஆடவே முடியாது எவனாலும் வச்சுக்கோங்களேன், ஒரே சண்டையா போயிடும் அப்புறமா. அப்போ ஆட்டோமேட்டிக்கலி ஒரு மாயா, இது என்ன மாயா? ஈஸ்வர மாயா. அந்த ஈஸ்வர மாயானா என்ன? சுத்த சாத்வீக குணத்திலிருந்து முழுமையான ஞானத்தோடு ஈஸ்வரன் அப்படிங்கிறவன் நித்திய முக்தன், ஞானி என்று அழைக்கப்படுகின்றான். அதாவது ஞான மாயா, ஞான ரூப மாயா அப்படின்னு வச்சுக்கோங்க, சரியா? அப்போ அதற்கு வந்து என்னமோ பேரெல்லாம் சொன்னாங்க, என்ன மூல அவித்யா. அவித்யான்னா அறியாமை. ஏன்னா இருக்கிறது ஒண்ணு, ஒன்னே பலவா இருக்கணும் அப்படின்னு சொன்னா அது உண்மைக்கு மாறுபட்டது தானே. அப்ப உண்மைக்கு மாறுபட்டது அப்படிங்கிறப்பவே அது டுவாலிட்டினாலே அவித்யில தான் கொண்டு வர முடியும். அப்படிங்கிறதுனால ஒரு மூல அவித்யா என்று அழைக்கப்பட்டு அது சுத்த அறியாமை. அறியாமையில சுத்த அறியாமை பார்த்தீங்களா? சோ அறியாமையிலும் கூட அது ஞானத்தை மறக்காமல் நான் இன்னான், நான் பரபிரம்ம சுரூபமே, வெறும் மாய விளையாட்டிற்காக என்னையே நான் பலவாறாக பிரித்துக் கொண்டிருக்கின்றேன் என்ற புரிதலோடு இருக்கக்கூடிய ஒரு மாய விளையாட்டு இருக்கு இல்லையா? அந்த மாயையாக யார் மாறுகிறான்னா ஈஸ்வரன் மாறுகின்றான்.
இப்போ இது வந்து வேணும், பேசிக்கலி ஒரு செட்டப் வேணும், அதனால அவன் மாறிட்டான். இப்ப நெக்ஸ்ட் அவனே பல ஆயிரம் ஜீவனாகவும் மாற வேண்டும். பிளேயர்ஸ் இல்லாம பிளே கிரவுண்ட் இருக்கு. அப்ப பல்லாயிரம் ஜீவனாக அவன் உருமாற வேண்டும். அப்படிங்கிறப்போ இந்த ஜீவன்கள் அனைவரும் சுத்த சாத்வீக பியூர் ஞானத்திலிருந்து அப்படின்னு அந்த ஞானத்திலிருந்து படைக்கப்பட்டவர்கள் தான் ஜீவர்கள். ஆனா அந்த ஜீவர்கள் கிட்ட ஒரு சுதந்திரம் எக்ஸ்ட்ரா கொடுக்கப்பட்டது. என்ன சுதந்திரம் கொடுக்கப்பட்டது அப்படின்னா, நீ சாத்வீகத்திலிருந்து மட்டும்தான் பிளே பண்ணணும்னு கட்டாயம் கிடையாது. நீ ரஜஸ்லயும் பிளே பண்ணலாம், தமஸ்லயும் பிளே பண்ணலாம். குணக்கலவையாக உங்களை நான் அனுப்புவிக்கின்றேன், நீங்கள் மூன்றில் எது வேண்டுமோ அதை வைத்துக் கொண்டு விளையாடுங்கள் என்று விளையாட்டு வீரனுக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுத்து அனுப்பியிருக்கின்றான் ஈஸ்வரன். நீங்க வந்து நான் பேசும்போது ஈஸ்வரன் ஒருத்தன் இருக்கான், ஜீவன் ஒருத்தன் இருக்கான், அப்போ வந்து நிறைய பேர் இருக்காங்க அப்படின்லாம் கற்பனை பண்ணக்கூடாது. அத்வைதத்துல இருக்கிறது ஒண்ணுதான். அப்போ பரபிரம்மம் தானே தன்னை ஈஸ்வர உபாதி எடுத்துக்கொண்டு பிளாட்ஃபார்மை அமைச்சுக்கிட்டு அதுவே தன்னை ஜீவனாக உருமாறும் போது அது எல்லா குணங்களுடன் தன் இஷ்டத்துக்கு என்ன வெவ்வேறு வேஷத்துல வெளியே வந்தா தானே கேம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்றதுக்காக விளையாடி கொண்டிருக்கிறது. இது இன்னும் அழகா புரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொல்லுவேன், அனைவருக்குள்ளும் அந்தரியாமியாக இறைவன் இருக்கின்றான் அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொருவனின் இயக்கமாக அவனே இயக்கின்றான். நீ தூங்கிக் கொண்டிருந்தவனும் உன் உள்ளுறுப்புகளை இயக்கிக் கொண்டிருக்கின்றானே ஒருவன், அவனுக்கு பெயர் தான் ஈஸ்வரன். அப்ப நான் யாரு அப்படின்னா, நான் பரபிரம்மம் தான், ஆனா நானே தான் ஈஸ்வரன், நானே தான் ஜீவன். இப்படி அனைத்துமாக நானே இருக்கின்றேன். ஆனால் எனக்குள் ஈஸ்வர உபாதியில் இருந்து பிறப்பிக்கப்பட்ட அந்த பிரபஞ்சம் பிளஸ் அந்த ஈஸ்வரனே ஜீவனாக இருக்கின்றான் அப்படிங்கிற அந்த விஷயமும் சேர்ந்து இருக்கு. ஈஸ்வரன் நானே அப்படிங்கிறப்ப நான் சர்வஞனாக இருக்கின்றேன். ஜீவன் தப்பு செஞ்சா அம்பையர் தானே, ஜீவன் தப்பு செஞ்சா அந்த தப்புக்கு உண்டான தண்டனையை கொடுக்கிறவன் அந்த அம்பையரான ஈஸ்வரனாகத்தான் இருக்கின்றேன். அவன் எங்கேயோ இல்லை, என்னுள் தான் இருக்கின்றான். பட் பியூட்டி பாருங்க, என்னுள் ஈஸ்வரனும் இருக்கின்றான், நானே ஜீவனமாகவே இருக்கின்றேன், நானே ஈஸ்வரனுமாக இருக்கின்றேன். ஆனால் ஈஸ்வரனாக இருக்கும் எனக்கு அனைத்தும் தெரியும், ஆனால் ஜீவனாக இருக்கும் எனக்கு எதுவும் தெரியாது. ஏன்னா என்னையே அன்லிமிடெட் கான்சியஸாகவும் பிளஸ் என்னையே லிமிடெட் கான்சியஸாகவும் நான் விளையாட வந்திருக்கின்றேன். அன்லிமிடெட் கான்சியஸா இருக்கிற நானே தான் லிமிடெட் கான்சியஸா இருக்கேன். ஆனாலும் அன்லிமிடெட் கான்சியஸ் லிமிடெட் கான்சியஸ் எல்லாம் ஒண்ணு அப்படின்றதுக்காக என் ஜீவனுக்கு எல்லாமே தெரியும், எனக்கு வந்து எல்லாமே ஈஸ்வரனுக்கு என்ன நடக்க போகுதுன்றது தெரியுன்ற மாதிரி எனக்கு எல்லாமே தெரியும்னு எடுத்துக்க கூடாது.
கன்ஃபியூஸ் பண்றேன்னா என்னன்னு தெரியல. ஏற்கனவே ரொம்ப டீட்டெயிலாக நான் ஏற்கனவே ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். புரிஞ்சுக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க. The Isvara cannot, the Isvara consciousness, அதாவது ஒரு மையத்திலிருந்து ஈஸ்வரனாக இருந்து கொண்டு நானே இந்த பிரம்மாண்டத்தை படைக்கும் போது அந்த படைத்த அந்த கான்சியஸ்னஸ் வந்து ஜீவாவுக்குள்ள போகாது அப்படிங்கிற. அப்ப நான் தானே முடிவு பண்றேன், நான் தானே பிரம்மமா இருக்கேன், நானே தானே அந்த அன்லிமிடெட் கான்சியஸா மாறினேன், நானே அன்லிமிடெட் கான்சியஸா இருந்த நான் தான் லிமிடெட் கான்சியஸா போறேன். லிமிடெட் கான்சியஸா போகும்போது தெளிவா இந்த அன்லிமிடெட் கான்சியஸோட சர்வ ஞானம் அதுக்கு கொடுக்க கூடாதுன்ற ஃபீலிங்ல தான் போயிருக்கேன். அதனால இந்த கான்சியஸ்னஸ்க்கு அந்த கான்சியஸ்னஸ் மாதிரி எல்லாமே தெரியாது. அஸ் லாங் அஸ் இந்த ஜீவ வேஷத்தில் இருக்கின்றவரை, இந்த வேஷத்தில் இருக்கின்றவை, இந்த வேஷத்துக்கு அந்த லிமிடெட் கான்சியஸ் தான். ஆனா ஈஸ்வரா கான்சியஸ்னஸ்க்கு எல்லாமே தெரியும். அது அனைவருக்குள்ளும் இருக்கின்றது ஏன் சொல்லுகின்றோம் என்றால் அதுதான் அனைத்தையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது என்பதற்காகவும் அதுக்கென்று தனி உருவம் கிடையாது என்பதற்காகவும் அப்படி நாம் சொல்லுகின்றோம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்ப எனக்குள்ள ஈஸ்வரன் இருக்கான், ஜீவன் இருக்கான், சர்வன் ஈஸ்வரனாக எல்லாம் தெரிஞ்ச மாதிரி எனக்கும் தெரியணும்ல அப்படிங்கிற கேள்வி எழ வாய்ப்பில்லை. ஏனென்றால் அப்படி இருந்தால் கேமே ஆட முடியாது அப்படிங்கிற அந்த அடிப்படையில நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ ஓரளவு புரிஞ்சிருக்கலாம். எது வரைக்கும் இந்த பிரபஞ்சம் என்பது ஈஸ்வரனால் உருவாக்கப்பட்டது என்றும் ஈஸ்வரனால் உருவாக்கப்பட்ட பிரபஞ்சத்திலே ஜீவன் விளையாட்டு வீரனாக வருகின்றான் என்றும் புரிந்து கொண்டிருப்பீர்கள். இந்த விளையாட்டு வீரனை இயக்குபவனாகவும் அவனே அந்த ஈஸ்வரனை இருக்கின்றான் என்ற அளவிற்கு புரிந்து கொண்டிருப்பீர்கள். இங்கதாங்க ஒரு பியூட்டி. ஜீவனுக்கு ஒரு சிருஷ்டி, அதாவது ஈஸ்வர சிருஷ்டி ஆஸ் it is அப்படியே அனுபவிக்கவும் செய்யலாம், அல்லது இது நீ உங்க இஷ்டத்துக்கு மாத்தி அனுபவிக்கலாம். அது என்னையா அது புதுசா சொல்ற அப்படின்னா நிறைய எக்ஸாம்பிள் பூபதினாவே சொன்னாங்க. ஸோ ஒரு கயிறு இருக்கின்றது, அந்த கயிறை வந்து நீங்க கயிறாவும் பார்த்து அனுபவிக்கலாம், பாம்பாவும் பார்த்து அனுபவிக்கலாம், மலர் மாலையாவும் பார்த்து அனுபவிக்கலாம், நெக்லஸாகவும் பார்த்து அனுபவிக்கலாம், கருமணிகள் கோர்த்த ஒரு செயினாவும் பார்த்து அனுபவிக்கலாம். இப்படி ஒரே விஷயத்தை பார்க்கும் பார்வையிலிருந்து வெவ்வேறு விதமாக அனுபவிக்க முடியும் என்ற ஒரு வரம் யாருக்கு இருக்குன்னா ஜீவனுக்கு இருக்கு. அப்போ அதுக்கு பேர் ஜீவ சிருஷ்டி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது பேஸ் பிளாட்ஃபார்ம் ஈஸ்வரனால் படைக்கப்பட்டது. ஈஸ்வரனால் படைக்கப்பட்ட சிருஷ்டியையே ஈவன் வேறு ஒன்றாக படைக்க முடியும் என்ற காரணத்தினால் இன்னொரு சிருஷ்டி என்று சொல்லப்பட்டது. அதற்கு ஜீவ சிருஷ்டி என்று பேர். இதுல இவனா ஏதாவது படைக்க முடியுமான்னா அவனால ஏதாவது படைக்க முடியாது. அது ஈஸ்வரன் தான் படைச்சான். அவனா பஞ்சபூதங்களை உருவாக்கி படைச்சான். ஜீவன் வந்து ஈஸ்வரன் படைச்சதை மாத்தி பார்க்கலாம். ஒரு பொண்ணு அசிங்கமா ஈஸ்வரன் படைச்சிருக்கலாம், ஆனா இவன் கண்ணை அழகா நினைச்சு பார்த்தானே இவன் கண்ணுக்கு அழகாவே தெரியும். அசிங்கத்தையே அழகா படைக்கக்கூடிய அளவுக்கு ஜீவனுக்கு ஒரு சிருஷ்டிகர்த்தா இருக்கு அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கணும். சரியா? சரி, இதை புரிஞ்சுக்கிறதா? சரி, புரிஞ்சிருச்சு, எல்லாம் புரிஞ்சிருச்சு, இப்ப என்னையா பிரச்சனை அப்படின்னு கேட்டா, ஈஸ்வர சிருஷ்டி என்பது உனது சுதந்திரத்தில் இல்லை. எப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறது ஈஸ்வரனுக்கு மட்டும்தான் தெரியும், ஜீவனுக்கு தெரியாது. இப்ப எனக்கு தெரியாது. இப்ப நான் எங்கே இருக்கின்றேன் என்றால் ஈஸ்வர சிருஷ்டியில் இருக்கின்றேன். ஜீவனாய் ஈஸ்வர சிருஷ்டியில் இருக்கின்றேன். எப்ப என்ன நடக்கும்னு தெரியாது. ஆனா எல்லாமே இறைவன் தான் நடத்துகின்றான் என்பதே எனக்கு தெரியும். அவன் சர்வஜன் என்பது எனக்கு தெரியும். அவன் நம் எல்லோரும் நலமாக வாழ வேண்டும் என்பதற்காகவே நமக்காக ஒரு பெரிய அம்பையர் தொழிலெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு பக்தன் என்ன படுகொண்டு என்ன செய்கின்றான்னா, அந்த ஜீவனானவன் என்ன செய்கின்றான்னா, அனைத்தும் நீயடா, இனி எனக்கு எதுக்கு புதுசாக சிருஷ்டி செய்யும் தன்மை எல்லாம் எனக்கு கொடுத்தா, எனக்கு தேவையில்லை, நீயே வச்சுக்கோ அப்படின்னு ஜீவன் தனக்கு உள்ள அந்த சிருஷ்டி செய்யும் அந்த திறமையை இறைவனுக்கே கொடுத்து விட்டு அவன் ஆடுகின்றான், ஆட்டுகின்றான், நான் ஆடுகின்றேன் அந்த ஈஸ்வர சிருஷ்டியை அப்படியே அனுபவிக்கின்றான். அப்ப என்ன ஆகும்னா, whatever happens in this world அது கண்டிப்பாக ஈஸ்வரனால் நடக்கப்படுகிறது அவனுக்கு தெரியும். இன்ஃபேக்ட் மற்ற ஜீவன்களை இயக்குவதும் ஈஸ்வரன் என்று எனக்கு தெரியும். அப்ப எவனாவது வந்து என்னை அடிச்சான்னா அது ஈஸ்வரனே என்னை இப்போது அடிப்பது போன்ற ஒரு செயல் நடத்துகின்றான் என்று எனக்கு புரியும். அப்போ எதை செய்தாலும் என் இறைவன் செய்கின்றான், என் நன்மைக்கு மட்டுமே செய்வான் என்ற அந்த அற்புத புரிதலோடு பக்தன் மாறிவிடுகின்றான். ஆதலால் அவன் அனுபவிப்பது ஈஸ்வர சிருஷ்டியை மட்டுமே. ஜீவனுக்கு சிருஷ்டி செய்யும் உரிமை உண்டென்றாலும் அதை அவன் எடுத்துக்கொள்ளாத காரணத்தினால் நடப்பதனைத்தையும் ஈஸ்வர சிருஷ்டியாக அனுபவித்து மகிழ்கின்றான். இப்படி மகிழும் போது அவன் ஈஸ்வரனாகவே மாறிவிடுகின்றான். ஆதலால் அவனுக்கு சுத்த சாத்வீக அத்வைத நித்திய முக்தனாகவே மாறிவிடுகின்றான். இறைவன் நித்திய முக்தன் அப்படின்னு. அப்ப ஜீவன் அஜ்ஞானின்னு சொல்றோம். எப்போ? சரண்டர் ஆகாத வரைக்கும். எப்போ இறைவனை புரிந்து கொண்டு ஈஸ்வர சிருஷ்டியை அனுபவிக்க பழகிவிட்டானோ அந்த கணமே இவனும் அந்த நித்திய முக்தனோடு கலந்து விட்டான். ஆதலால் இவனும் முக்தனாகிவிட்டான், இவனும் ஞானியாகிவிட்டான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? அப்போ இந்த உலகத்தை எப்படி பார்க்கணும்? இந்த உலகத்தை இறைவனின் சிருஷ்டியாக பார்க்கணும். என்ன நடந்தாலும் இறைவன் செய்வதாக பார்க்கணும். புதுசா ஏதோ சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. கிருஷ்ணா ஃபீல்ன்ற பேர்ல நம்ம இதுக்கு முன்னாடி என்ன சொன்னேனோ அதை தான் வந்து டிஃப்ரெண்டா பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். உலகத்தில் காண்பதனைத்தும் கண்ணன், கண்ணனை தவிர வேற எதுவும் இல்லை. செய்வதெல்லாம் கண்ணன், செய்வதெல்லாம் என் நன்மைக்கே செய்கின்றான் என்று புரிந்து கொண்டு நீங்கள் அனைத்தையும் அவனது சிருஷ்டியா, அனைத்தையும் அவனாக பார்த்து மகிழ வேண்டும். நீங்க ஏதாவது பண்ணினீங்கன்னா கூட கண்ணனே என்னை செய்விக்கின்றான்ற ஃபீலிங்ல தான் நீங்க பண்ணணுமே தவிர நான் பண்றேங்கிற ஃபீலிங்கே வரக்கூடாது. இங்கே அனைத்தும் ஈசனின் சிருஷ்டி, நானும் அவனின் படைப்பு, என்னை இயக்குவதும் அவன், உலகை இயக்குவதும் அவன், நானாக எதையுமே நான் படைப்பதில்லை என்று தீர்மானம் செய்து வாழ்வது ஒரு பக்தன் செய்கின்ற ஒரு அற்புத காரியமாக இருக்கின்றது என்றளவிலே பக்தனின் விஷயத்தில் மிக தெளிவாக இருக்கிறதுனால அதை பேசிட்டேன். பட் ஞான யோகம் விஷயத்துல எனக்கு கன்ஃபியூஷன் இருக்கிறதுனால I don't want to present the answer. தெரியல, ஒரு ஞான யோகி அப்படிங்கிறவன் எப்படி இந்த ஈஸ்வர சிருஷ்டி ஜீவ சிருஷ்டியை பார்ப்பான் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டு வேணா சொல்றேன். பூபதிநாதை டிஸ்கஸ் பண்ணிட்டு இந்த பக்தனின் விஷயத்துல எனக்கு கன்ஃபியூஷன் இல்லை, உங்களுக்கும் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். சிம்பிளா ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னு சொன்னா, எனக்கு தாகம் எடுக்கிறது ஈஸ்வரனின் சிருஷ்டி. அவன் தண்ணீரை கொண்டு வந்து கொடுத்தால் அந்த தாகம் தணியும். ஈஸ்வர சிருஷ்டி. தண்ணீரை கொடுக்காத வரைக்கும் தாகம் தணியாது. அந்த தாகம் தணியாததையும் என் ஈசனின் சிருஷ்டியாக நான் வந்து அனுபவிச்சுட்டே இருப்பேன். தாகத்தை கொடுப்பது அவனது சிருஷ்டி, தண்ணீரை காட்டுவது அவனது சிருஷ்டி, என்னை குடிக்க வைப்பது அவனது சிருஷ்டி, தணிப்ப வைப்பதும் அவனது சிருஷ்டி என்று இங்கே அனைத்தும் அவனது சிருஷ்டியாக மட்டுமே நான் கண்டு கொண்டிருப்பேன். புதிதாக இல்லாத ஒன்றை நானாக சிருஷ்டி செய்ய மாட்டேன். தண்ணியே இல்லை, ஆனா நானா தண்ணின்னு ஒரு காணல் நீரை பார்த்து நினைச்சுக்கிட்டு அதை குடிச்சிட்டு நானா வந்து தாகம் தீந்துருச்சு அப்படின்னு என்ன ஏமாத்திக்க மாட்டேன். ஒருத்தி ரொம்ப அழகா இருக்கா, இல்லது ரொம்ப அசிங்கமா இருக்கா, என்னுடைய லைக்ஸ்னால அவ அழகா பார்த்து நான் வந்து அதுல மயங்கிட்டு இருக்க மாட்டேன். I will not create anything of my own. ஏன்னா பண்ணலாம் இல்ல, எனக்கு தான் சிருஷ்டிகர்த்தா கொடுத்துட்டான், தாகமா இருக்கு, கிரியேட் பண்றா தண்ணிய அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காணல் நீரை கிரியேட் பண்ணி நான் குடிச்சா எனக்கு தாகம் அடங்காது. அனைத்தையும் ஈசன் செய்து கொண்டிருக்கிறான் என்ற முழுமையான பாவனையில் இருந்து கொண்டு தண்ணியை அவன்தான் உருவாக்க வேண்டும், தாகத்தை அவன்தான் தணிக்க வேண்டும், இங்கு அனைத்தும் அவன்தான் என்று நான் என்பதை முற்றிலும் அறவே துறந்து விட்டு வாழும் போது ஜீவன் சிருஷ்டி அங்கே எழுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஜீவனிடத்தில் தான் லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இருக்கு, மலின சத்துவ குணம் இருக்கு, ரஜஸ்தமஸ் இருக்கு, ஈஸ்வரன்ட்டு இல்லவே இல்லை. அதனால எப்ப நான் வந்து என் சிருஷ்டி பண்றதில்லைன்னு முடிவு பண்ணிட்டேனோ அப்ப என்ன ஆகும்னா முதல்ல உங்களுக்கு தாட் ப்ராசஸே கம்மியாயிடும். ஒரு விஷயத்த பார்த்தவொடனே நீங்க 1000 கற்பனை, இவன் அப்படியாக்கும், இவன் இப்படியாக்கும், இவன் எப்படி டேக்கிள் பண்ணலாமாக்கும், இவன் கிட்ட எப்படி நடந்துக்கலாமாக்கும்னு அவர் 1000 யோசிக்கிறீங்களே, ஃபர்ஸ்ட் அது எல்லாமே காணாம போயிடும். ஏன்னா உங்கள் மனம் நிர்மலமாக மாறிவிடும், எதையுமே சிந்திக்காது. அவன் நடக்கிறத அனுபவிக்க பிறந்திருக்கான்ப்பா, இனி என்னத்தை சிந்திச்சு இவன் எப்படி டேக்கிள் பண்ணணும், இவன் என்னத்தை யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கு. அப்ப யோசித்து பாருங்கள், ஒரு பக்தனாக மாறிவிடும் போது நான் சிருஷ்டி செய்தவில்லை, அவன் சிருஷ்டி தான் பண்ணிட்டு இருக்கானே, அதை வச்சுட்டு இருக்கிற சிருஷ்டியை அனுபவிச்சுட்டு போக வேண்டாம் அப்படின்னு நினைச்ச மாத்திரத்திலேயே நம்ம எந்த அளவுக்கு சொர்க்கத்தில் வாழ முடியும் என்பதை நிச்சயித்து பாருங்கள். ஜீவ சிருஷ்டியும் கொடுத்துருக்கான்ல, அவன் கொடுத்ததை யூஸ் பண்ணா என்ன தப்பா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லாம யூஸ் பண்ணா நீங்க தப்பிச்சிடலாம் தான்.
எக்ஸ்பிளைன் பண்ணும்போது கூட சூப்பரா சொன்னாரு. ஞான யோகி லைக் அண்ட் டிஸ்லைக் இல்லாம சமபாவனையோடு பண்ணுவான் அப்படின்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நான் சிருஷ்டி பண்ணாலே லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ல தானேங்க பண்ணுவேன். ஆதலால் சாதகன் பக்தனாக மாறி முழுமையான அந்த இறைவனிடத்தில் தன்னை ஒப்படைத்து விட்டு சிருஷ்டியை செய்வதில்லை என்று நினைத்து விட்டால் தன் மனதிற்கு வேலையே இல்லை, சிந்திக்க வேண்டிய வேலையே இல்லை, முடிவெடுக்க வேண்டிய வேலையே இல்லை. அனைத்தையும் அவன் செய்கின்றான், அவன் பார்த்துக் கொள்வான் என்று முழுமையாக சரணாகத பாவத்தில் விட்டுவிட்டு ஈஸ்வர சிருஷ்டியை அவன் அனுபவிக்கும் போது ஈஸ்வரனாகவே மாறிவிடுகின்றான் என்று மட்டும் எனக்கு புரிந்ததை உங்களிடம் பகிர்ந்து கொண்டேன். ஆதலால் பக்தனாக மாற வேண்டும் என்று நான் துடிப்பது போல் நீங்களும் பக்தனாக மாறுங்கள். இதுவே எனது.